வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்கள், நான் ஒரு கடையில் நிற்கிறேன் ஃபேன்சி ஸ்டோரில். கூடை அறந்துடுச்சு. அந்த கூடைக்கு செக் போஸ்ட்லேருந்து எங்கள் ஏரியாவிலேருந்து நாலஞ்சு கடை கேட்டேன். ஒரு காய்கறி வாங்குறது ஒரு கூடை இல்லை. கடைசியில் இங்கேயே வந்துட்டு இருக்கான்னு பார்க்குறதுக்கு. சரி, தங்கச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா இருக்கா கொஞ்சம் பாரும்மா, ரெண்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன், இருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? சரி, தேரன்னு சொல்லிக்கிறாங்க. வாங்கியாச்சு. இது பெரிய கூடை, இது வந்து சின்னது. சரி ஓகே, இது வந்து ஒரு கிலோ மாவு வச்சாலும் பத்தாது. இது நல்லாயிருக்கு. பையா இது எவ்வளோ பையா? இது
டூ ஹண்ட்ரட் இருக்கு, ஒன் தேர்ட்டி ஃபைவ் வரும்.
ஓ டூ ஹண்ட்ரட் இருக்கு. ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
ம் ஒன் தேர்ட்டி ஃபைவ்.
ஓ எனக்கோசரம் டிஸ்கவுண்ட்டா? ஓகே, thank you பையா. ஒரு கூடை பாவாடை நாடா. எதுக்கு சொல்லுவாங்க பாவாடை நாடா? அங்கேருந்து கட்டி தொங்க விட்றது. நான் போனாடி கொஞ்சம் வெயிட் அதிகம் வச்சிட்டேன், அதான் பட்டுன்னு கூட உடஞ்சி போச்சு. ஒரு வழியாக கிடச்சி நாலஞ்சு கடை அங்கேருந்து தேடி தேடி வரேன், எங்கேயுமே கிடைக்கல. தக்காளி இன்னும் எவ்வளோ கிலோ இன்றைக்கி? கம்மியாக இருக்கோ? நம்மளும் இருபது ரூபான்னா அந்த ஊரில் இருந்த விவசாயிங்கள்லாம் என்ன லாபத்தை பார்த்துட்டு போகிறாங்கல்ல. இந்த இருபது ரூபான்னா ஏன் பத்து ரூபா இல்லைன்னு கேட்பாங்க. இருக்காங்களா ஆளுங்க? சரி, இங்கே தக்காளி எழுதிருக்காங்கப்பா. இங்கே சாயங்காலம் எழுதி கொடுத்துருவாங்க. செவ்வாழை ஏலக்கி அது வாங்கியாச்சு, ஆப்பிள் வாங்கியாச்சு, இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பு குழந்தைக்கோசரம் இட்லிக்கு. Right okay. தேங்காய் பத்தை, கேரட்டு, கொத்தமல்லி, பூண்டு. சரி, இட்லி அரிசி தொடர்பு வாங்கிடலாம். ஒன்று ஒன்று பாருங்கள். செவ்வாழை இது ஒரு கடை, இது ஒரு கடை, இது ஒரு கடை, ஒரு ஒரு கடையாக பூண்டு. சரி, இட்லி அரிசி வாங்கிட்டு வந்துடலாம். தண்டாரெலாம் வாங்கியாச்சு. பூண்டு மட்டும் இல்லையா உங்ககிட்ட? பூண்டுக்கு இன்னொரு கடைக்கு போகணும். சரி ஓகே. இந்த கடையில் பூண்டு இருக்குது. பெரிய பல்லாக இல்லை, சின்ன சின்ன பல்லாக இருக்குது. நல்லா இருக்குது, சுமாராக இருக்குது. பரவாயில்ல, வாங்கிக்கலாம். ஒரு கால் கிலோ வாங்கிக்கலாம். எவ்வளோ பார்க்கலாம் சார்? பூண்டு கால் கிலோ எவ்வளோ சார்?
கால் கிலோ பூண்டா சார்?
ஆ ஐம்பத்தஞ்சா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
ஒரு கால் கிலோ எடுத்துக்கிறேன் சார். ஒரு கால் கிலோ எடுத்து வேலை முடிச்சிடலாம். சூரிய கொத்தமல்லி, கொத்தமல்லி தேய்த்த ஹவுஸ் லவ் பேர்டு கொத்தமல்லி. ஓகே. காய கொடியா. நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நான் சாப்பிடுங்க. கொத்தமல்லினா விரும்பி சாப்பிடுதுங்க. இங்கே பாரு, லைட் போடுறேன்.
அங்கே பாருங்க, ஒரு குட்டி தெரியுதுங்களா? லைட்டாக பண்ணால் தெரியுதா? தெரியுதுங்களா? இப்போ தான் குட்டி போட்டு வளர்ந்துட்டு இருக்கு. இன்னொரு முட்டை இருக்குது, அது பொரிக்குமா பொரிக்காத தெரில. சாப்பிடு சாப்பிடு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு காப்பி.
ஆ ஆ ஆ
ம் நைக்கி இட்லி தோசை வடக்காய்
நைட்டு என்னன்னு கேளு உங்கள் வீட்டில். ம் ஆ ஆ ஆ
புண்டை பொங்கல்
ஆ சரி, இங்கே யார் உக்காந்து இரு.
சப்பாத்தி.
சரி, இங்கே யார் உக்காந்துருக்கிறது?
ம் மேட்ரம்மாய்
யார்? மீரம்மா கையில் யார்? மாயூர் கையில் யார்?
கொஞ்சம்
குழந்தை பேர் என்ன?
மாவியட்ரம்.
மாவீரனை பார்த்தா என்ன சரி என்ன செய்ய உன்னை பார்த்தா? மாவீரனை பார்த்தா இந்த என் பேரன் கீழே வந்தாலும் சூர்யா பார்த்தா ஈன்னு சிரிப்பான்.
ம்
பட்டுமா குட்டிமா,
என்ன கப்பாக்காய்
அவன் பேர் என்ன? குழந்தை பேர் என்ன?
மாவியட்ரம்.
மாவீரனுக்கு நான் யாரு? தாத்தா. நான் தாத்தா இல்லை, நீ யாரு?
ம் ஐயா.
இது என்னங்க அநியாயம்? நான் தாத்தாவா என் ஐயாவா?
ஐயா.
இப்போ இரு, மாவீரன் உன்னை என்னன்னு கூப்பிடணும்?
ஐயா.
என்ன
பாப்பு.
பாபுன்னு கூப்பிடுவான் அவனை. எங்கள் மருமகளும் உட்காந்தான் இருக்காங்க பின்னாடி.
நீ வாங்க.
ஆ சரி சரி, இங்கே ஃபஸ்ட் யாரு இட்லி சொல்லு. இட்லி யாருக்கு? மாவீரன் கொடுத்துடலாமா?
ஐ
ஃபஸ்ட்டு யாருக்கு? அவங்களுக்கா உனக்கா? ஆ வாங்கி எடுத்து வாங்கிக்க சொல்லு.
தொன்னுக்க வாங்க.
ஆ
வாங்க தொன்னுக்க.
ஆ போ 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 சையா.
மாண்ட போச்சு.
ஏன்
கெட்ட.
மீராமா கொன்னி மென்னாரா? மக மருமக இருக்கா, அப்பா கொடுப்பே கொடுக்க மாட்டியா? வாங்கிக்க சொல்லு. என் மீராமா இருந்தால் கொடுக்க மாட்டியா? அம்மாவுக்கு சாமிக்கு கொடு.
ஆ சாமி
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னி தந்தையே தங்கியே
மீராமா உட்காந்து அப்பா அம்மாவுக்கு தர மாட்டியா? அப்பா அம்மா பாவம் இல்லை.
ஏன்? எதுக்கு?
அப்பாடா.
ஓ நீ குறுக்கல இருக்கல்ல, அங்கே எங்கள் அப்பா பத்து அப்பாவுக்கு தருவாங்க, மேலே எங்கள் அம்மா இருக்காங்களே எங்கள் அம்மாவுக்கு தருவாங்க.
ஆ சரி, நான் போயிடவா? தந்துறீங்களா அம்மா அப்பாவுக்கு?
ம் இருக்கட்டா, மாவீரன் உன்னை பார்க்க வந்திருக்கான்ல, மாவீரன் பேசு.
எனக்கு பார்க்க மவேடம்.
கூ மாவீரனை கூடு, மாவீரனை கூடு. சிரிக்கிறான் பாரு.
இப்போது நான் ஒரு கொஸ்டின் சூர்யா கேட்குறேன். சூரிய, உனக்கு என்ன பாரு, என்ன பிடிக்குமா மாவீரனை பிடிக்குமா?
மாவியட்ரம்
மீராவை பிடிக்குமா மாவீரனை பிடிக்குமா?
மேட்ரா
மீராவை பிடிக்குமா விக்கியை பிடிக்குமா?
எக்கி
விக்கியை பிடிக்குமா பவானியை பிடிக்குமா?
மாவியட்ர போத்தை.
கடைசியில் எல்லாரும் பிடிக்குமா, என்ன மட்டும் பிடிக்காதுமா? இல்லை அப்படிதானே? அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது சாதாரண ஒரு பழமொழி. யாருக்கு நீங்கள் விழுந்து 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 வேலை செய்கிறீங்களோ அவன் தான் கேட்பான்.
ஐயோ
ஆ
ஜம்ப் ஜம்ப்
ஜம்ப் பண்ணிட்டானா?
மீ போத்தை போத்தை.
ம் சூரிக்கு சந்தோஷம் மாவீரனை கூட்டின்னு வந்தது. பட்டுமா பட்டுக்குட்டியே உனக்கு கேட்டு டெய்லி சாயங்காலம் பார்க்குக்கு போய்டு. நான் வாக்கிங் போகிறேனோ இல்லையோ, சாயங்காலம் பார்க்கில் ஒரு ஆஃப் அன் ஹவர் இவனை வச்சு ஒரு ஒரு அஞ்சாறு ரவுண்டு.
தாளம் போடுத்தை
ம் ஓகே, லாஸ்ட் பஸ்.
முக்காயிரம்.
சரி, இன்னொரு கதை சொல்லலாமா?
ம்
சரி பாப்பி இன்ஜோ ஜோசு.
என்ன? ஆ சரிம்மா சரிம்மா. டீச்சர் டாட்டா கத்து.
டாடா. அட சங்கீதா.
ஒன்று தான் கிழமை.
விபூதி இட்லியோ? அம்மா சாய்ராம். எங்கே விபூதி டப்பா? என்னப்பா என்ன பாரு
ம்
என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். ம் கண்ணை மூடு. ம் குட் நைட்.
ஒன்று தான் நாலு பார்க்கணுமா கபா கபா கப். பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு பொத்து பொத்து முண்டுப்பு
ஃபேன் போட்டுட்டேன். ம் ம்
பொத்து பொத்து முண்டுப்பு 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 பொத்து பொத்து முண்டுப்பு.
நாளை
நாலு பால
நாளை பலாப்பழமா?
நாலு பார்க்கணும். கபா கபா கப்.